அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு Myv three புதன் பெயர்ச்சி இன்று. Myv three தொழிலுக்கான புதன் கிரகத்துடைய பெயர்ச்சி இன்று இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் புதன் வானத்தில் பெயர்ச்சியாகியுள்ளார். இன்று நாலாம் தேதி ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நேரத்தில் இப்பொழுது பேசி வீடியோ ஷூட் பண்ணி கொண்டே இருக்கின்ற இந்த நேரத்தில் வானத்தில் புதன் கிரகம் பெயர்ச்சி ஆகியுள்ளார். எங்கிருந்து என்றால் தன்னுடைய பகை வீடான விருச்சிக வீட்டில் இருந்தார் இவ்வளவு நாள் புதன் கிரகம். அவர் விருச்சிக வீடு செவ்வாயுடைய வீடு, புதன் கிரகத்திற்கு எதிரி வீடு. அந்த எதிரி வீட்டில் அவர் பிரச்சனையில் இருந்தார். சனி பார்வையும் அவருக்கு தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. குரு பார்வை ஒரு ஒரு வகையில் காப்பாற்றி கொண்டிருந்தது. இப்பொழுது எதிரி வீட்டிலிருந்து செவ்வாயுடைய விருச்சிக வீட்டிலிருந்து அவர் கோயில் போன்ற குரு போன்ற குருவுடைய வீடான தனுசு ராசிக்குள் கோயில் போன்ற குருவுடைய சுபர் வீடான குருவுடைய வீட்டிற்குள் இப்பொழுது வானத்தில் பயிற்சியாகியுள்ளார். சனி பார்வையிலிருந்து அவர் விலகத் தொடங்கியுள்ளார். எனவே இன்று முதல் Myv three நிறுவனத்திற்கு அந்த உறுப்பினர்களுக்கும் மற்ற எழுபத்தி ஒரு டைரக்டர்ஸ் பெயில் கிடைப்பதற்கான அந்த சூழ்நிலையும் அதற்கான சாதகமான சூழ்நிலைகள் அனைத்தும் இந்த புதன் பெயர்ச்சி மூலியமாக நடை நடைபெறப் போகிறது. காரணம், நேற்றே பார் நேற்றே மூன்றாம் தேதி நேற்றே வந்து கோர்ட்டில் வந்து ஹியரிங் வந்தபோது நீதிபதி வந்து இந்த நிறுவனம் நல்ல நிறுவனம் என்பதை அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்பதை நீதி நீதிபதி புரிந்து கொண்டு இந்த டெபாசிட் ஸ்கீம் எப்படி நீங்கள் போட்டீங்க அப்படின்று நீதிபதியே அந்த Myv three எதிராக Myv three எதிராக செயல்பட்ட அந்த வழக்கறிஞரிடம் கேள்வி கேட்டார். இது வந்து டெபாசிட் ஸ்கீமே இல்லையே, இது வந்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு தொழில்தான் தொழில்தானே, எப்படி நீங்கள் டெபாசிட் ஸ்கீமில் நீங்கள் வந்து இதுக்கு வழக்கு பதிவு பண்ணீங்கன்ற மாதிரி அவர் நீதிபதியை அதை புரிந்து கொண்டார். அதற்கு காரணம் குருவுடைய வீட்டிற்கு அருகில் ரொம்ப நெருக்கமாக அந்த புதன் கிரகம் இருந்ததால் நீதிபதிக்கு புரிய ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது குருவுடைய வீட்டிற்கே அந்த கிரகம் புதன் கிரகம் உள்ளே இன்று நுழைந்து விட்டது. எனவே கண்டிப்பாக சனி பார்வையிலிருந்து விலக விலகிவிட்டது. ஒரு பத்து டிகிரி இன்று வரை பத்து டிகிரி விலகி உள்ளது. இன்னும் நான் நான்கு நாட்களில் வருகின்ற ஏழாம் தேதி மீண்டும் ஹியரிங் கோர்ட் கோர்ட்டில் வந்து ஹியரிங் வருகிறது. அன்னைக்கு ஆர்டர் ஆர்டர் உத்தரவு பிறப்பிக்கிறேன்னு அந்த நீதிபதி சொல்லியிருக்கிறார். அன்று ஏழாம் தேதி நாலு டிகிரிக்குள் இன்று ஜீரோ டிகிரியில் உள்ள புதன் கிரகம் உள்ளே நுழைந்துள்ளது.
குருவுடைய வீட்டில் சனி பார்வையிலிருந்து பத்து டிகிரி விலகி ஜீரோ டிகிரி உள்ளே நுழைந்துள்ளது என்று ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஏழாம் தேதி அன்று நாலு டிகிரிக்குள் உள்ளே அந்த குருவுடைய வீட்டில், கோயில் போன்ற குருவுடைய வீட்டில் இன்னும் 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 கொஞ்சம் உள்ளே நுழைந்து விடுகிறது. அப்போ சனியுடைய பார்வை ஒளி பதினஞ்சு டிகிரி வரை இருக்கும். இப்பொழுது பத்து டிகிரி விலகி இருக்கிறது. அப்பொழுது பதினாலு டிகிரி விலகி வந்து வந்து விடுகிறது. நாலு டிகிரி பக்கத்து ராசியில் நாலு டிகிரி தனுசு ராசிக்குள் நாலு டிகிரியில் அவர் புதன் வந்து விடுகிறார். அதனால் சனியுடைய ஒளி ஒரே பதினாலு டிகிரி விலகி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே டிகிரி அளவில் தான் சிறிதளவு பார்வை மட்டுமே அந்த செவ்வாய்க்கிழமை அடுத்த இயரிங் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை சனியுடைய சிறிதளவு ஒரே டிகிரி பார்வை மட்டுமே இருக்கிறது. மீதி பதினாலு டிகிரி விலகி இருப்பது மிகவும் நன்மை. அதனால் வருகின்ற அடுத்து செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அந்த நாளில் நீதிபதி இந்த மற்ற எழுபத்தி ஒரு டைரக்டர்களுக்கும் பெயில் வழங்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இந்த கிரகநிலைக்கு ஏற்ற கிரகநிலை ஏற்றவாறு இந்த அனைத்து சாத்தியக்கூறுகளும் பெயில் கிடைப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் வருகின்ற ஏழாம் தேதியே உள்ளது. ஏனென்றால் சனியுடைய பதினாலு டிகிரி பார்வையில் பதினஞ்சு டிகிரி பார்வையில் இருந்து பதினாலு டிகிரி விலகி விடுகிறது புதன் கிரகம். ஒரு டிகிரி பார்வை மட்டுமே அன்று இருக்கிறது. எனவே அனைவரும் Myv three உறுப்பினர்கள் அனைவரும் மற்ற எழுபத்தி ஒரு டைரக்டர்ஸுடைய பெயிலை வருகின்ற ஏழாம் தேதி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அன்று பெயில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தொண்ணூறு சதவீதம் உள்ளது. ஒரு டிகிரி சனி பார்வை மட்டுமே ஒரு சின்ன தடங்களை தருமே தவிர தொண்ணூறு சதவீதம் அவர் விலகிவிட்டார். தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் புதன் கிரகம் சனி பார்வையிலிருந்து விலகிவிடுகிறது வருகின்ற ஏழாம் தேதி. எனவே அன்றே பெயில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அடுத்து தொடர்ந்து சனி பார்வை இல்லாத காலம்தான். தொடர்ந்து ஏழாம் தேதிக்கு மேல் நகர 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 சனி பார்வை இல்லாமல் அந்த பெயில் கிடைத்து அவர்களுக்கு அந்த நிறுவனத்தினுடைய இயக்குநர்களுக்கு பெயில் கிடைத்து அந்த நிறுவனத்தை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய காலமாக அடுத்து நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்னது போல் அந்த பத்தாம் தேதியிலிருந்து எந்த ஒரு சனி பார்வையும் சிறிதளவு கூட இல்லை என்றே சொல்லியிருப்பேன். அப்பொழுது அப்பொழுது முதல் நல்ல இந்த டைரக்டர்ஸ் நல்லா பெயில் கிடைத்து இந்த நிறுவனத்தை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எப்படி கொண்டு செல்லலாம் என்று ஒரு சந்தோஷமான மனநிலையில் அவர்கள் அடுத்த கட்டமைப்பு நோக்கி அந்த வளர்ச்சிக்கான அந்த வேலையை செய்ய போகிறார்கள் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ஜாத ஜோதிடம் என்பது மிகப்பெரிய விஞ்ஞானம் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். அவர் நேற்று இவ்வளவு நாள் தடை, நான் ஏன் மூணாம் தேதி என்று சொ சொல்லாமல் ஏழ பத்தாம் தேதி வரை என்று சொல்லியிருப்பேன் என்றால் அந்த நாலாம் தேதி முதல் பத்தாம் தேதிக்கு தான் அந்த புதன் பெயர்ச்சி ஆனாலும் பத்தாம் தேதி வரை அந்த முழுமையான இது வந்து மாற்றங்கள் பத்தாம் தேதி முதல் தான் முழுமையாக கிடைக்கும் என்று சொல்லியிருப்பேன்.
அதற்கேற்றாற் போலவே நேற்று மூணாம் தேதி அவருக்கு பெயில் கிடைக்கவில்லை. ஆனால் நீதிபதி இந்த நிறுவனத்தின் மீது எந்த பிரச்சனையும் இல்லை, நிறுவனம் சரியானதுதான் என்பதை புரிய வைத்துள்ளது. அருகில் அது பத்து டிகிரி சனி பார்வையிலிருந்து விலகி வந்ததால் புதன் கிரகம் இப்பொழுது குருவுடைய வீட்டிலே சுபருடைய வீட்டில் நுழைந்து விட்டார். சனியுடைய பார்வையிலிருந்தும் பத்து டிகிரி விலகி விட்டார். இன்னும் ஏழாம் தேதி இன்னும் நாலு டிகிரி உள்ளே குருவுடைய வீட்டில் நுழைந்து இன்னும் நகரப்போகிறார். சனியுடைய பார்வை ஒளியை பதினாலு டிகிரி விலகி விடுகிறார். சனியுடைய பதினஞ்சு டிகிரி பார்வையிலிருந்து பதினாலு டிகிரி விலகி விடுகிறார். ஒரு டிகிரி லைட்டான பார்வை மட்டுமே அந்த ஏழாம் தேதி இருக்கும். எனவே வருகின்ற செவ்வாய்க்கிழமை ஏழாம் தேதி நல்ல உத்தரவு பெயில் கிடைப்பதற்கான அனைத்து அமைப்புகளும் உள்ளது. எட்டாம் தேதி உங்களுக்கு மகிழ்ச்சிக்கான தொடக்கம். அந்த ஒரு டிகிரி பார்வை கூட அந்த எட்டாம் தேதி இல்லாமல் மகிழ்ச்சிக்கான தொ மகி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த புதன்கிழமை, புதன் கிரகத்துடைய நாளான புதன்கிழமை மகிழ்ச்சியான தொடக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாகவும் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி பார்த்தாலும் தொடர்ந்து இனிமே தடைகள் எல்லாமே விலகி எல்லாமே நல்லபடியாக இருக்கப் போகிறது என்பதை கடந்த வீடியோவிலேயே நான் சொல்லியிருப்பேன். அதற்கான காலமும் இப்பொழுது நேற்றே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நீதிமன்றத்தில் நிறுவனம் நல்ல நிறுவனம் என்பதை நீதிபதி புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை. அதே போன்றுதான் அடுத்து எல்லாமே நிறுவனத்திற்கு சாதகமான சூழ்நிலை தான் எல்லாம் அமையப் போகிறது. எல்லாம் மகிழ்ச்சியான, நான் சொன்னது போன்ற எல்லாமே மகிழ்ச்சியான விஷயங்கள், டைரக்டர்களுக்கு பெயில் கிடைத்து அந்த நிறுவனத்துக்கான அனைத்து வளர்ச்சிகளாக ஏற்பட போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமே எல்லோரும் சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள். சனியுடைய பார்வை மீண்டும் இந்த புதன் கிரகத்திற்கு இல்லை. அதனால் Myv three உறுப்பினர்கள் அனைவரும் Myv three M D முதற்கொண்டு Myv three directors director மற்ற எழுபத்தி ஒரு டைரக்டர்கள் அனைவருமே எல்லாருக்குமே நல்ல காலமாக இந்த புதன் பெயர்ச்சி இன்று வானத்தில் நடந்துள்ளது. அந்த புதன் பெயர்ச்சி உங்கள் அனைவருக்கும் இந்த Myv three தொழிலில் உள்ள செல்போன் சம்மந்தப்பட்ட ஆப் சம்மந்தப்பட்ட இந்த டெக்னாலஜி துறை சம்மந்தப்பட்ட இந்த புதன் கிரகம் சனி பார்வையிலிருந்து விலகுவதற்கான பத்து டிகிரி விலகியதே நாளாக இன்று அமைகிறது. எனவே ஏழாம் தேதி அடுத்து இன்னும் நல்ல உத்தரவே வரப்போகிறது நீதிபதியிடமிருந்து. நிறுவனத்திற்கான சரியான நிறுவனம் என்பதை நீதிபதி புரிந்து கொண்டு நல்ல உத்தரவுகளை இந்த நிறு இந்த புதன் கிரகத்தின் தொழிலுக்கான இந்த Myv three தொழிலுக்கு அமையப் போகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் இனிமே மகிழ்ச்சியாக இந்த நிறுவனத்தை மீண்டும் தொடங்குவதற்கான காலம் தொடங்கி தொடங்கிவிட்டது. அதற்கான புதன் பயிற்சியும் இன்று வானத்தில் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.